VIZHITHULIயின் வணக்கங்கள். இன்னைக்கு T N TET தொடர்பா ஒரு ஜிஓ, ஸோ எதிர்பார்த்த ஒரு ஜிஓ தான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல ஒரு தேர்வு நடந்துச்சு, அதுக்கான ரிசல்ட் எதிர்பார்த்து காத்திருக்கும் இல்லையா? ஸோ அந்த தேர்வுக்கு மதிப்பெண் குறைக்க வேண்டும், ஸோ எண்பத்தி ரெண்டுங்கிறத குறைக்க வேண்டும் அப்படிங்கிறது, இதுல ஐந்து பர்சன்டேஜ் குறைக்க வேண்டும்ங்கிற அந்த கோரிக்கைகள்லாம் இருந்தது இல்லையா? ஸோ அந்த கோரிக்கையின் அடிப்படையில இப்ப வந்துட்டு மதிப்பெண் குறைப்பு வந்திருக்குது. ஸோ அந்த ஜிஓல என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இருபத்தி எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, ஸோ இன்றைய தினம் வந்துட்டு இந்த அரசாணை வெளிவந்திருக்குது. அதாவது இதுல வந்துட்டு பாத்தீங்கன்னா பதினைந்து பதினொன்னு ரெண்டாயிரத்தி பதினொன்னுல ஒரு ஜிஓ நூத்தி எண்பத்தொன்னுங்கிற ஒரு ஜிஓ போட்டிருக்காங்க. அடுத்து ஆறு ரெண்டு ரெண்டாயிரத்தி பதினாலுல இருபத்தி ஐந்துங்கிற ஒரு ஜிஓ போட்டிருக்காங்க. அதுக்கடுத்து பதினேழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல நூத்தி அறுபத்தி ஆறுங்கிற ஒரு ஜிஓ. அடுத்து பதிமூன்று ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல school education director of school education வந்துட்டு ஒரு லெட்டர். ஸோ அந்த நான்கு விடயம் இருக்குது. அதனை வலியுறுத்தி ஒவ்வொரு காலகட்டமும் என்ன நடந்தது, ஸோ அதனை பொறுத்து இப்போ வந்துட்டு என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறதான் இந்த ஜிஓல சொல்லப்பட்டிருக்குது. ஃபர்ஸ்ட் வந்துட்டு பதினைந்து பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அந்த ஜிஓ படி பாத்தீங்கன்னா இந்த டெட் எக்ஸாம்ங்கிறத வந்துட்டு டிஆர்பி போர்டே வந்து நடத்துவாங்க அப்படிங்கிறது. இது வந்துட்டு ஒவ்வொரு ஆசிரியர் பணிக்கும் இந்த டெட்டு தேர்வு வந்துட்டு அவசியம் அப்படிங்கிறத சுட்டி காட்டப்பட்டது. அடுத்து ரெண்டாவதாக ஆறு ரெண்டு ரெண்டாயிரத்தி பதினாலு அந்த ஜிஓல வந்துட்டு என்ன சொல்றாங்கன்னா, ஸோ இந்த T N TET first paper second பேப்பருக்கு ஸோ எப்படியாக மதிப்பெண் வழங்க வேண்டும் அப்படிங்கிறது அந்த ஜிஓல சுட்டி காட்டியிருந்தாங்க. ஜென்ரல் கேட்டகரி வந்து நூத்தி ஐம்பது மார்க்குக்கு வந்துட்டு அறுபது பெர்சன்டேஜ், அதாவது தொண்ணூறு மார்க் எடுக்கணும். ஸோ அது பேப்பர் ஒன்றுக்கும் பேப்பர் ரெண்டுக்குமே அதுதான். அடுத்து S C, S C A, S T, B C, B C M, M B C, D N C, அதே போல டிசபிலிட்டி இவர்களுக்கெல்லாம் வந்துட்டு நூத்தி ஐம்பது மார்க்குக்கு வந்துட்டு ஐம்பத்தஞ்சு பர்சன்டேஜ், அதாவது எண்பத்தி ரெண்டு புள்ளி ஐந்து. ஸோ ரவுண்டா பார்த்தோம்னா எண்பத்தி ரெண்டு மார்க் வந்துட்டு எடுக்கணும் அப்படிங்கிறது. இது ஃபர்ஸ்ட் பேப்பருக்கு செகண்ட் பேப்பருக்குமே இன்க்ளூடு, ரைட்டா? ஸோ இப்படியாக ரெண்டாவது ஜிஓ. அடுத்து மூன்றாவதாக போடப்பட்ட ஜிஓ அது வந்து பாத்தீங்கன்னா பதினேழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல அதுல என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இப்ப தேர்வு நடந்துச்சு இல்லையா, அதான் நவம்பர்ல, இப்ப அந்த தேர்வுக்கான ரிசல்ட் தான் எதிர்பார்த்திருக்கக்கூடியது. ஸோ இந்த தேர்வுக்கு ஸ்பெஷலா என்ன பண்ணியிருந்தாங்கன்னா, மற்ற தேர்வுகளுக்கெல்லாம் வந்துட்டு ஏற்கனவே இந்த நடைமுறையும் இந்த எஸ்சி கேண்டிடேட்டுக்கு மட்டும் நாற்பது பெர்சன்டேஜ்ங்கிற அந்த மதிப்பெண் வந்துட்டு கொடுத்திருந்தாங்க. ஸோ இப்படியாக அந்த ஜிஓ வந்துச்சு. அதற்கு பிறகு பதிமூன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அறிவுறுத்தப்பட்டது. இப்ப இந்த டிஎன் டெட்டுல ம மதிப்பெண் குறைப்பதற்கு இப்ப ஆந்திர பிரதேச, தெலுங்கானா, ஒடிசா, மகாராஷ்டிரா போன்ற மாநிலங்கள் வந்துட்டு இது நடைமுறையில இருக்குது. ஸோ இதை விதி இந்த விதிமுறைகளை வந்துட்டு கருத்துல கொண்டு டிஎன் டெட்டு பேப்பர் ஒன்று பேப்பர் ரெண்டுக்கு வந்துட்டு குறைந்தபட்ச தேர்ச்சி மதிப்பெண்கள் வந்துட்டு நிர்ணயிக்க அரசுக்கு வந்துட்டு பரிந்துரை செய்து அந்த கடிதம் அனுப்பியிருந்தாங்க. ஸோ அந்த பரிந்துரையின் அடிப்படையில இப்ப ஒரு புது ஆர்டர். சரி, இந்த புது ஆர்டர் வந்துட்டு இப்ப எழுதின இந்த தேர்வுக்கு மட்டும்தானா அப்படின்னா அப்படி இல்லை. இனி வரக்கூடிய அடுத்தடுத்த டெட்டு தேர்வுக்கு இந்த மதிப்பெண் தான் வந்துட்டு கால அளவு அப்படிங்கிறத சுட்டிக்காட்டி இனி வரக்கூடிய அனைத்து தேர்வுக்குமே இந்த டெட்டு தேர்வுக்கு இதுதான் வந்துட்டு மதிப்பெண் அளவு அப்படிங்கிறது. அது என்ன அப்படிங்கிறத வாங்க பார்ப்போம். இப்ப ஜென்ரல் கேட்டகரிக்கு வந்து பாத்தீங்கன்னா நூத்தி ஐம்பது மேக்சிமம் மார்க்குக்கு ஸோ பேப்பர் ஒன்று பேப்பர் ரெண்டுக்கு ரெண்டுக்குமே வந்துட்டு அறுபது பெர்சன்டேஜ் மதிப்பெண் எடுக்கணும். அதாவது தொண்ணூறு மதிப்பெண் வந்துட்டு குறைந்தபட்சம் அவர்கள் எடுக்க வேண்டும் அப்படிங்கிறது. அதே வந்துட்டு B C, B C M, M B C, D N C, P W D மாற்றுத்திறனாளிகள் இவர்களுக்கு வந்துட்டு நூத்தி ஐம்பது மதிப்பெண்ணுக்கு ஐம்பது பெர்சன்டேஜ், அதாவது எழுபத்தி ஐந்து மதிப்பெண்கள் வந்துட்டு இவர் குறைந்தபட்சம் எடுக்கணும் அப்படிங்கிறது. ஸோ அடுத்து எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்டிக்கு இந்த கேண்டிடேட்டுக்கு வந்துட்டு நூத்தி ஐம்பது மேக்சிமம் மார்க்குக்கு வந்துட்டு நாற்பது பெர்சன்டேஜ் அறுபது மதிப்பெண் வந்துட்டு அவர்களுக்கு குறைந்தபட்ச மதிப்பெண் எடுத்தா போதும் அப்படிங்கிறதான் இப்போ கொடுத்துருக்கக்கூடிய நியூ ஷெடியூல். இப்படியாக இப்ப இந்த மதிப்பெண் வந்துட்டு நிர்ணயம் செஞ்சிருக்கிறாங்க. ஸோ இந்த மதிப்பெண் முறை வந்துட்டு பதினொன்னு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல ஒரு நோட்டிபிகேஷன் வெளியிட்டாங்களே டெட்டு தேர்வு. ஸோ நவம்பர்ல எக்ஸாம் நடந்துச்சு இல்லையா? ஸோ அந்த தேர்வுக்கும் வந்துட்டு இந்த மெத்தடை தான் ஃபாலோ பண்ண இருக்கிறாங்க. இந்த புதிய ஆர்டர் முறையில தான் மதிப்பெண் வந்துட்டு கொடுக்க போறாங்க. ஸோ அந்த வகையில வந்துட்டு தேர்ச்சி விகிதம் வந்துட்டு கூடுதலாக தான் இருக்கும். இந்த தேர்வை எதிர்பார்க்கக்கூடியவர்கள், ஏன்னா நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், ஸோ கூடிய விரைவில் இந்த அரசாணை வந்துடும். இது வந்த உடனே அடுத்து ரிசல்ட் தான். ஸோ ரிசல்ட் வந்துட்டு பிப்ரவரி பத்துக்குள்ள வந்துடும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஸோ கூடிய விரைவில் இந்த ஒரு வாரத்துக்குள்ள ஸோ அதற்கான ப்ராசஸ் அடுத்தடுத்து வந்துட்டு ரிசல்ட் வந்துடும். ரிசல்ட் வந்துட்டு உடனடியாக வர்றதுக்கான அனைத்து சாத்தியக்கூறுகளும் வந்துருச்சு. ஸோ இதுல வந்துட்டு தேர்ச்சி பெறக்கூடியவர்களுக்கு மகிழ்ச்சி. ஒருவேளை தேர்ச்சி பெற முடியல, தவற விடுறீங்க அப்படின்னா நீங்க வந்துட்டு மனசளவுல பாதிப்படைய வேண்டாம். ஏன்னா அடுத்தடுத்து இரண்டு தேர்வுகள் வந்துட்டு இந்த வருடத்துல இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அந்த தேர்வுக்கு உங்களை தயார்படுத்திக்கங்க. தேர்ச்சி பெறக்கூடியவர்கள் அடுத்து போட்டி தேர்வுக்கு செகண்ட் கிரேட் டீச்சர்ஸ் இந்த வருடம் இல்லைனாலும் அடுத்த வருடம் கூட அறிவிக்க வாய்ப்பு இருக்குது. அதே போல பிடி அசிஸ்டன்ட் இந்த வருடமே இருக்குது. ஸோ அந்த தேர்வுக்கும் உங்களை தயார்படுத்திக் கொள்ளுங்க. ஸோ நல்லது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சிருக்குது. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும் பட்சத்துல நம் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்க உறவுகளே. மீண்டும் ஒரு நல்லதொரு வாய்ப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.